Hi viewers, இன்றைக்கி நம்ம நியூமராலஜி ப்ரெடிக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். கிரிக்கெட் மேட்சுடைய நியூமராலஜி ப்ரெடிக்ஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தான் மோதக்கூடிய மேட்சுடைய நியூமராலஜி ப்ரெடிக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். செப்டம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி, நம்ம நாட்டு டைம் படி இரவு எட்டு மணிக்கு நடக்கக்கூடிய ஆசியா கோப்பையுடைய ஆறாவது மேட்ச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து மோதுறாங்க. இந்த மேட்ச்சில் நியூமராலஜி படி நம்ம எடுத்திருக்கக்கூடிய கணிப்பை இப்போ வந்து பார்க்கலாம். அதுபடி பார்க்குறப்போ இந்தியா பாகிஸ்தானில் ஒரு ப்ராபபிள் லெவன் என்னென்னு வந்து பார்த்தோம்னா அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், சிவம் துபே, ஹார்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா. பாகிஸ்தானில் வந்து பார்த்தோம்னா S Farhan, S Ayub, M Haris, Fakhar Zaman, Salman Ali Agha, H Nawaz, M Nawaz, F Ashraf, Shaheen Afridi, S Muqeem, A Ahmed. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீமுடைய ஒரு ப்ராபபிள் லெவனு. இந்த லெவன்ஸை வச்சு நம்ம நியூமராலஜி படி எடுத்துருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன், அதாவது யாரெல்லாம் நல்லா விளையாடுவாங்க, யாரெல்லாம் சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, அதை வந்து பார்க்கலாம். அதுபடி பார்க்குறப்போ பதினாலாம் தேதி வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா புதன் தான். ஸோ அதுபடி நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பார்க்குறப்போ இந்தியாவில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் ஒரு எக்ஸலண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருமே ஒரு சிறந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. சஞ்சு சாம்சன் ஓரளவு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்க சான்ஸ் இருக்குது. சிவம் துபேக்கு வந்து நல்லா வந்து இருக்கும். சிவம் துபே வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. ஹார்திக் பாண்டியாவுக்கு சுமாராக இருக்கும். அக்ஷர் பட்டேலுக்கு ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும். குல்தீப் யாதவ் போன மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூமராலஜி கணிப்பில் சொல்லியிருந்தோம் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில், அவர் வந்து அதிகப்படியான விக்கெட்ஸ் எடுப்பார்னா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான விக்கெட்ஸ் வந்து எடுத்திருந்தார். இந்த மேட்சும் அதே மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் அந்த மேட்ச் அளவுக்கு அதிகமாக இருக்காது. இந்த மேட்ச் ஒரு ரெண்டு விக்கெட் கிட்ட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா வருண் சக்கரவர்த்தி போன மேட்ச் மாதிரி தான் இந்த மேட்சும் ஒரு ஒரு விக்கெட் இல்லைனா ரெண்டு விக்கெட் எடுப்பார். ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு போன மேட்ச் சரியாக வந்து ஓவர் கொடுக்கல, கடைசியில் ஒரு ஓவர் மிச்சம் வந்து இருந்துச்சு, அவர் கொடுக்காம விட்டாங்க. இந்த மேட்ச் அவர்கிட்ட இருந்து ஒன்றுலேருந்து ரெண்டு விக்கெட்டை வந்து எதிர்பார்க்கலாம். பாகிஸ்தானில் வந்து பார்த்தோம்னா எஸ் ஃபர்கான் அவர் வந்து ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான். எஸ் அயூப், ஃபக்கர் சமான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. எம் ஹாரிஸ் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பார். Salman Ali Agha hit or flop player தான், ஒன்று அடித்தா பெருசாக அடிப்பார், இல்லைனா வந்த உடனே அவுட் ஆகிற மாதிரி வந்து இருக்கும். அடுத்து எம் நவாஸ் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார். அச்சி நவாஸ் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக தான் வந்து இருக்கும். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கிறது சந்தேகம் தான். அடுத்து எஃப் ஆஸ்ரப்க்கு கொஞ்சம் ஆவரேஜாக வந்து இருக்கும். ஏ அகமதுக்கும் ஆவரேஜாக இருக்கும். எஸ் முக்கியம், சாகின் அப்ரிடி இவங்க ரெண்டு பேரும் பாகிஸ்தான் சைடில் விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லையும் அந்த ப்ராபபிள் லெவனை வச்சு யாரெல்லாம் வந்து எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்னு வந்து பார்த்தோம். யார் வந்து ஒரு சிறந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க, ஒரு மேன் ஆஃப் the match வாங்குற அளவுக்கு யாருக்கு வந்து யாருக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சிவம் துபே அவர் பவுலிங்கும் போடுறாரு, பேட்டிங்கும் பண்ணுறாரு பட்சத்தில் அவர் பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. இவங்க மூணு பேர். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் குல்தீப் யாதவ் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் வந்து பார்த்தோம்னா எஸ் அயூப், ஃபக்கர் சமான், சாகின் அஃப்ரிடி இவங்க மூணு பேரும் ஒரு சிறந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. நம்ம இப்போ சொல்லியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி ப்ரெடிக்ஷன் தான். இதை வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக அப்புறம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. இதை வேறு எதுக்காக வந்து யூஸ் பண்ண வேணாம். தொடர்ந்து நியூமராலஜி சம்மந்தமான வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு மறந்துடாம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.